நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மணலூர்பேட்டையில் நடந்த ஆற்றுத் திருவிழாவில் எதிர்பாராத கொடூரம். ஆற்றுத் திருவிழாவில் பலூன்களுக்கு நிரப்பப்படும் கேஸ் சிலிண்டர் வெடித்து மூன்று பேர் உயிரிழந்தனர். பத்து பேருக்கு மேல் படுகாயமடைந்துள்ளனர் என தகவல். நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரிய தமிழக அரசு. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற ஏற்பாடு செய்யாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்கு. நீதிமன்ற உத்தரவை மதிக்கக்கூடாது என்பது நோக்கமல்ல. சூழலை கருத்தில் கொண்டு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருகிறேன், நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என கோரிய மதுரை மாவட்ட ஆட்சியர். கரூரில் சட்டவிரோதமாக செயல்பட்ட கல்குவாரி குறித்து செய்தி சேகரிக்க சென்ற திருச்சி நியூஸ் தமிழ் செய்தியாளர் கதிரவன் மற்றும் ஒளிப்பதிவாளர் சபாஸ்டின் இருவரையும் தாக்கிய சம்பவம் மிகவும் கண்டனத்திற்குரியது. பத்திரிகையாளர் மீது தாக்குதல் நடத்த தூண்டிய திமுக எம்எல்ஏ பழனியாண்டி மற்றும் தாக்குதல் நடத்திய அடியாட்கள் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாட்டு பற்றாளன் பத்திரிகை கேட்டுக்கொள்கிறது. அமெரிக்காவை முந்துகிறது சீனாவும் இந்தியாவும். உலக அளவிலான பொருளாதார பலத்தில் இந்தியாவும் சீனாவும் அமெரிக்காவை முந்துகின்றன. அமெரிக்கா விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் வந்திருப்பதாகவும் உலக பணக்காரர்களில் நம்பர் ஒன் எலான் மஸ்க் கருத்து. தமிழகத்தில் இரண்டாண்டு பட்டய பயிற்சி நிறைவு செய்த மருத்துவ ஆய்வக நுட்புணர்களின் கூட்டமைப்பு மாநில மையத்தின் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முற்றுகை போராட்டம் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்று சென்னை மருத்துவக் கல்வி இயக்குனர் அலுவலகத்திற்கு முன்பாக மாபெரும் முற்றுகை போராட்டம் நடந்தது. அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அனைத்து ஊர்களிலிருந்தும் பட்டய பயிற்சி நிறைவு செய்த மருத்துவ ஆய்வக நுட்புணர்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி முற்றுகை போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.